Sri astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 2024 ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். நம்ம இன்ட்ரோவில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்திற்குரிய கிரகங்கள் என்ன ஸ்பெஷலாக தரப்போகுது, ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகா அமைப்புல கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டு இருக்கோம். இன்ட்ரோ ரொம்ப நீண்டுக்கிட்டே போனால் அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னா, செவ்வாய் குருவோட சேருது. செவ்வாய் கிரகம் குருவோட இணையும் போது அந்த யோகத்துக்கு பேரு குரு மங்கள யோகம். அதாவது செவ்வாயால நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தசை இந்த மாதம் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கும் குருமங்கள யோகம் செயல்படும். அந்த குழந்தை எந்த நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னத்துல பிறந்தாலும் செவ்வாய் தசையோ குரு தசையோ நடக்கும் பொழுது செவ்வாயோட காரகத்துவமான ரியல் எஸ்டேட், மருத்துவம், விளையாட்டுத்துறை, அதிகாரம், இந்த அமைப்புல மிகப்பெரிய நன்மைகள் செவ்வாய் தசையிலையும் குரு தசையிலையும் அந்த குழந்தைக்கு நடக்கும். இப்பவும் செவ்வாயோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகள், தொழில் லாபம், தொழில் நல்லா நடக்கிறது, தொழில் விருத்தி, இது எல்லாமே நடக்கும். Viruchikam விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கிறது இந்த மாதம் இன்னும் அதிகமாகுது. ஏன்னா போன மாதம் உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்தார். 6ஆம் இடங்கிறது என்னதான் உங்களுடைய ராசி அதிபதியா இருந்தா கூட 6ஆம் இடங்கிறது ஒரு துர்ஸ்தானம் தான். 6ஆம் இடத்தோட கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு இதை தான் செவ்வாய் கொடுக்க கடமைப்பட்டவரா இருப்பார் 6ஆம் இடத்துல இருக்கும்போது. இப்போ உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சியா இருந்த நிலைமையிலிருந்து 7ஆம் இடத்துக்கு மாறி, அதாவது ஜூலை 12ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கு மாறி ரிஷபராசியில குருவோட இணைஞ்சு உங்களுடைய ராசியே பாக்குறார். இப்போ 6ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளாம உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியோட தொடர்பு கொள்றதுனால உங்களுடைய ராசி அதிபதியா முழுமையா செயல்படுறார். இப்போ குருவோட இணைஞ்சு அவர் சுபத்துவமாகவும் இருக்கார். சுபத்துவமா இருந்து உங்களுடைய ராசி அதிபதி ராசியே பாக்குறது மிக நல்ல யோகம், ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா தன் வீட்டை தானே பாக்குற கிரகம் அந்த வீட்டை வலுப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்புல, அதுவும் இந்த கிரகம் சுபத்துவமாகவும் இருக்கு. அதனால உங்களுடைய ராசி அதிபதி, ராசினா நீங்க தான், உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய உடல் நிலையில ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உங்க மனநிலையையும் மேம்படுத்தும், மனதுல உற்சாகத்தை கொடுக்கும், நல்ல எண்ணங்களை தோற்றுவிக்கும், ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், ஒரு ஆளுமை தன்மை இருக்கும். எல்லாமே அதாவது நீங்க ஒரு அந்தஸ்துள்ள நபரா, ஒரு கெத்தான நபரா இருக்கிறதுக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்தையுமே வழங்கும் இந்த செவ்வாய் உங்களுக்கு. இந்த மாதம் அப்படிப்பட்ட நிலைமையில செவ்வாய் வந்து பெயர்ச்சியாக போகுது 7ஆம் இடத்துக்கு. ஏற்கனவே குருவோட பார்வை உங்களோட ராசி மேல விழுந்து அதுவும் நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கு. அதனால இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமா தான் ஆரம்பிக்குது. அதுவும் இல்லாம உங்களுடைய 4ஆம் இடத்துல இருந்த சனி வந்து இந்த மாதம் வக்ர பயிற்சி. 4ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார். இருக்கிற சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். அஷ்டம சனியில பாதி கஷ்டங்களை கொடுப்பாருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பல கஷ்டங்களை தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அந்த கஷ்டங்களை எல்லாம் குறைக்கிற விதமா சனி இந்த மாதம் ஜூன் 30ஆம் தேதி வக்ரம் ஆயிட்டார். சனியோட வலு கொஞ்சம் குறையுது. உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கிற தன்மையிலிருந்து சனி கொஞ்சம் மாற்றம் அடைகிறார். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனியாலையும் ஒரு சில நன்மைகள், நன்மைகள்னு சொல்ல முடியாது, கெடுதல்களை கொடுக்காம இருக்கிறாருன்னு சொல்லலாம். கெடுதல்கள் நடக்கல, நன்மைகள் நிறைய நடக்குது. விருச்சிக ராசிக்காரர்கள் யோகக்காரர்கள் தானே. அடுத்ததா ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறது. ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார், சில குறைகள் இருக்கதான் செய்யும். அதே 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பாக்குறதுனால ராகு 5ஆம் இடத்துல இருக்கிற குறை வந்து நிவர்த்தி ஆகுது. குழந்தைகளால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகள் உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. இந்த மாதம் செவ்வாயும் குருவும் இணையறது இன்னும் ரொம்ப நல்ல நிலைமை. குடும்பஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டஸ்தானாதிபதி, இந்த ரெண்டு ஸ்தானங்களுக்கும் அதிபதியான குரு வந்து உங்களுடைய ராசி அதிபதியோட இணையறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளால நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு, குழந்தைகளும் நல்லா இருக்கிற அமைப்பு, குடும்பம் நன்றாக இருக்கிற அமைப்பு, குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற அமைப்பு, நல்ல பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கிற அமைப்பு. ரெண்டாம் அதிபதி இல்லையா, அவர் உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்றாரு இல்லையா, உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை கொடுப்பார். அடுத்ததா வாழ்க்கை துணை அமைப்பு, கணவன் மனைவி ஸ்தானம், அதுதான் 7ஆம் இடம். அது ரொம்ப நல்லா இருக்கு. குருவோட இருப்பால அந்த ஸ்தானமும் ரொம்ப வலுவா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை, திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையற நிகழ்வு, இதெல்லாமே சொந்த பந்தங்களோட ஒரு நல்ல உறவு, இதெல்லாமே நடக்கிற அமைப்புல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறார். அடுத்தது 7ஆம் அதிபதி 8ல மறைகிறார். 7ஆம் அதிபதி 8ல மறையிறது ஓரளவு நன்மை இல்லாத அமைப்பு தான். ஆனா அந்த 8ல இருந்து குடும்பஸ்தானத்தை பாக்குறாருல, 2ஆம் இடத்தை பாக்குறாருல, அதனால அந்த குறையும் விலகிடுது. குடும்பத்துல சுக்கிரன் பாக்குறதுனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சுக்கிரன் எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், செலவுகளை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால அந்த கிரகம் 2ஆம் இடத்தை பாக்குறதுனால குடும்பத்துல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஜூலை 7ஆம் தேதி வந்து சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துக்கு நகர்றார். ஜூலை 16ஆம் தேதி சூரியன் வந்து 9ஆம் இடத்துக்கு நகர்றார். ஏற்கனவே புதன் வந்து அங்க இருக்கார், 8ஆம் அதிபதி இருக்கார். அதாவது உங்களுடைய 11ஆம் அதிபதி, உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் புதன் தான், அவரும் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்துல இந்த மாதம் 3 கிரகங்கள் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை அள்ளித்தர அமைப்பு, உங்களுக்கு பாக்கியங்களை கொட்டி கொடுக்கிற அமைப்பு. 9ஆம் இடங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்துல 3 கிரகங்கள் இருக்கிறதுனால அந்த 3 கிரகங்களோட ஆதிபத்திய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த 3 கிரகங்களோட காரக நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப சூரியன் யாரு உங்களுக்கு? 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதிங்கிறது உங்களுக்கு தொழிலை கொடுக்கிற கிரகம், ஜீவனத்தை கொடுக்கிற கிரகம். அந்த கிரகம் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு ஜீவனத்துக்குரிய வருமானம் நல்லபடியா கிடைக்கும். நீங்க எதனால ஜீவிக்கிறீங்களோ, எந்த தொழில் மூலம் ஜீவிக்கிறீங்களோ, எந்த வேலை மூலம் ஜீவிக்கிறீங்களோ அதன் மூலம் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிற ஒரு அமைப்பு 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது. அடுத்ததான் உங்களுடைய 8ஆம் அதிபதி. அதனால 8ஆம் அதிபதி மட்டுமல்ல, 11ஆம் அதிபதியும் புதன் தான். அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு லாபம் கொடுக்கிற அமைப்பு, வெற்றியை கொடுக்கிற அமைப்பு. நீங்க உங்களுக்கு வேலை தொழில் அமைப்புல நல்ல லாபம் கிடைக்கும். எந்த வேலையை நீங்க எடுத்து செஞ்சாலும் அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்ப போன மாதம் எல்லாம் 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே இருந்தாரு. அதனால உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனையில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு தீர்ந்து போய் வெற்றி கிடைக்கிற உங்களுக்கு அமைப்பு ஏற்படும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததா சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுடைய 7ஆம் அதிபதி. 7ஆம் அதிபதிங்கிறது கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு கணவனால மனைவிக்கும் மனைவியால கணவனுக்கும் ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் மூலம் ஏதாவது உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கலாம், அவர் மூலம் உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கலாம், லாபங்கள் கிடைக்கலாம், ஒரு உதவி கிடைக்கலாம் உங்களுடைய வாழ்க்கை துணையால. 9ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் எல்லாமே 3ஆம் இடத்தை பாக்குது. 3ஆம் இடத்தை பாக்குறதுனால உங்களுடைய இளைய சகோதர அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய தைரியம் வந்து உங்களுக்கு கூடும், புகழ் ஏற்படுற அமைப்பு இதெல்லாம் ஏற்படும் உங்களுக்கு. மொத்தத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லா கிரகங்களும் சூப்பரா இருக்கு. எந்த கிரகங்களாலையும் ஒரு மைனஸ் பாயிண்ட் இல்ல. ராகு மட்டும் 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். சனி வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது மைனஸ் பாயிண்டா இருந்தாலும் அவர் வக்ரம் அடையிறதுனால கெடுதல்களை குறைச்சு கொடுப்பாரு உங்களுக்கு. அதனால இந்த மாத கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில விருச்சிக ராசிக்கு இருக்கு. குரு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது ஒரு மிக அற்புதமான அமைப்பு. 7ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களோட 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அவர் வெற்றியை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லா விதமான புகழ், அந்தஸ்து, நோய் நொடி இல்லாத தன்மை, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாத்தையுமே குரு கொடுக்கிறார். உங்களுடைய 3ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால அதுலயும் உங்களுக்கு வெற்றி, அந்தஸ்து, புகழ் எல்லாமே கிடைக்கிற அமைப்பு. இப்போ 3 கிரகங்கள் ஏற்கனவே புதன், சுக்கிரன், சூரியன் இவைகளும் 3ஆம் இடத்தை பார்க்குது. குருவும் 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால 3ஆம் இடம் இந்த மாதம் அதிக சுபத்துவமா இருக்கு. அதனால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பட வாய்ப்பு கிடைக்கலாம். யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு உங்களை வீடியோ Viral ஆகலாம். அந்த மாதிரி நல்ல உங்களுக்கு மீடியா மூலமா இல்ல வேற எழுத்து, இசை, நாட்டியம், இந்த மாதிரி டான்ஸ், இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு புகழ் கிடைக்கிற அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் ஏற்படுது.
இந்த ஜூலை மாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் போன மாதத்தை விட அதிகமான நன்மைகள் இந்த மாதம் கிடைக்கிற அமைப்புல தான் இந்த ஜூலை மாதம் இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.